ஒரு நல்ல திறமை இருந்தும் பெரிய அளவுல பெயர் வாங்க முடியாம தவிக்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சரத்குமார். சுப்ரீம் ஸ்டார் அப்படின்னு அன்போடு அழைக்கப்படக்கூடிய சரத்குமார் நாட்டாமை, சூரியவம்சம் அப்படின்னு பல ஹிட் படங்களை 90s காலகட்டத்தில் நம்ம தமிழ் சினிமாவுக்கு அள்ளி கொடுத்திருக்காரு. நடிகை ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா கூட நிறைய படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஒரே நேரத்துல நிறைய வேலைகளை பார்க்கக்கூடிய ஒரு மல்டி டேலண்டட் ஆக்டர் சரத்குமார்னு சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு பெரிய அளவுல இருக்கும்போதே திமுக கட்சியோட பிரச்சார பீரங்கியா இவர் வேலை பார்த்திருக்காரு. இப்படி சினிமா அரசியல் அப்படின்னு ரெண்டையும் மேனேஜ் பண்ணிட்டு இருந்த இவர் ஒரு கட்டத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லா அரசியல்னு போயிட்டாரு. அதுக்கப்புறமா தான் இவரோட மார்க்கெட் சரிய தொடங்கிச்சு. அதுக்கப்புறமா சரத்குமாருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு எந்த படங்களும் பெருசா ஓடினது கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நகுல். நடிகர் நகுல் பாய்ஸ் மாதிரியான ஒரு ஹிட் படத்துல அறிமுகமாகி இருந்தாலும் அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு பாய்ஸ் படத்துல நகுல்னு ஒரு நடிகர் நடிச்சதே தெரியாது. அந்த அளவுக்கு தான் அவரோட தோற்றமும் இருந்துச்சு. அவரோட தோற்றம் இப்படி இருந்ததுனாலேயே ஆரம்பத்துல இவருக்கு சரியான பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா தான் வெயிட் எல்லாம் கம்மி பண்ணிக்கிட்டு காதலில் விழுந்தேன், மாசிலாமணி மாதிரியான படங்கள்ல நடிச்சாரு. இன்னும் சொல்ல போனா நாக்குமுக்கா பாட்டுல ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆட வச்சாரு நகுல். இருந்துமே அவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வரல. நகுல் தன்னோட பர்சனல் லைஃப்லயும் கொஞ்சம் வீக்கா தான் இருந்தாரு. அதனால சினிமாவுல சரியா கான்சென்ட்ரேட் பண்ணி அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை வாங்க முடியல. வல்லினம், தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும் மாதிரியான நல்ல நல்ல படங்களை நகுல் நடிச்சுமே மக்கள் இவரை ஹீரோவா ஏத்துக்கவே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மிர்ச்சி சிவா. மிர்ச்சி சிவாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அப்புறமா இண்டஸ்ட்ரியில வந்த நிறைய பேர் கூட அவரை ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போயிட்டாங்க. ஆனா சிவா இன்னும் அதே இடத்துல தான் இருக்காரு. ஆரம்பத்துல சென்னை 28, வணக்கம் சென்னை, தமிழ் படம் 1, 2 இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நல்ல காமெடி பண்ணிட்டு இருந்தாலுமே சிவாவை மக்கள் ஒரு ஹீரோ மெட்டீரியலா என்னைக்குமே பார்த்தது கிடையாது. சிவா எல்லாரையுமே கலாய்ப்பாரு. சிவா ஒரு ஜாலியான ஆளு, அவரை பார்த்தாலே சிரிப்பு வரும் அப்படின்னு தான் சொல்லி அவர் ஒரு காமெடி மெட்டீரியலா மட்டும்தான் பார்த்தாங்களே தவிர சிவாக்கு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிற மாதிரி ஒரு பக்காவான ஹீரோ மெட்டீரியல் படமே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பரத். பரத்துமே பாய்ஸ் படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமால அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா காதல் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்குது. அதுக்கப்புறமா தொடர்ந்து லவ் சப்ஜெக்ட் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்கும்போது பரத்துக்கு சூப்பர் ஹிட் படங்கள்லாம் அமைஞ்சிச்சு. ஆனா எப்ப ஆக்ஷன் ஹீரோவா மாறணும் அப்படின்னு டைரக்டர் பேரரசு கூட சேர்ந்து படங்கள் பண்ண ஆரம்பிச்சாரோ அதோட அவரோட டவுன்ஃபால் அப்படின்னு சொல்லலாம். இவர் பயங்கரமா சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு உடம்பெல்லாம் ஏத்திக்கிட்டு 555 அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாரு. அந்த படமுமே இவருக்கு கை கொடுக்கல. அப்பப்போ கம்பேக் கொடுக்கலான்னு ஏதாவது ஒரு படத்துல நடிச்சாலோ பரத்தால சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஹிட் படத்தை கூட கொடுக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன். நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ஒரு காலகட்டத்துல ஓஹோ அப்படின்னு பேசப்பட்ட நடிகர். அந்த அளவுக்கு இவரோட படங்கள் அப்படின்னா தேடி தேடி போய் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஜென்டில்மேன், முதல்வன்லாம் நடிச்சிட்டு இருந்த டைம்ல அர்ஜுனோட மார்க்கெட் அப்படியே பீக்ல இருந்துச்சுன்னு சொல்லலாம். சோ அப்படி ஒரு ஹீரோ இமேஜ்ல இருந்த அர்ஜுனால அதை கண்டினியூ பண்ண முடியல. ஒரு கட்டத்துல பயங்கர ஃபிளாப் படங்கள்லாம் கொடுத்து அந்த டைம்ல நான் படத்தையும் டைரக்ட் பண்ண போறேன் அப்படின்னு டைரக்டராகவும் அவதாரம் எடுத்தாரு. அதுவுமே அவருக்கு கை கொடுக்கல. இனிமே இது செட் ஆகாது அப்படின்னா அர்ஜுன் தொடர்ந்து வில்லன் கேரக்டர்ல மட்டுமே நடிக்க ஆரம்பிச்சாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.